ஹாய் செல்லக்குட்டீஸ், நாங்கள் தான் உங்கள் Soundar Aruna love Success.
ஹாய் செல்லக்குட்டீஸ், நாங்கள் தான் உங்கள் Soundar Aruna love success. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, டெலிவரி ஸ்டோரி பார்ட் ஒன்லேயும் பார்ட் டூலேயும் நீங்கள் நிறைய பேர் நிறைய கொஸ்டின்ஸ் கேட்டிருந்தீங்க. ஒவ்வொருத்தருக்கா தனித்தனியாக இண்டிவிஜுவலாக நம்ம வந்து ஆன்சர் பண்ண முடியாது. ஸோ அதனால் எல்லாத்துக்குமே ஆன்சர் பண்ணிடலான்னு சொல்லிட்டு நம்ம வீடியோ வந்துட்டோம். சரி, ஓகே.
கேட்ட கேள்விக்கு எல்லாத்துக்கும் ஒரே ஆன்சராக பண்ணிடலான்ட்டு இந்த வீடியோ எடுத்துட்டோம். ஸோ இந்த வீடியோவில் எல்லா ஆன்சரும்
அதுவும் நான் வந்து யார் கேட்ட கேள்வியும் மறக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் நோட்லேயே நோட் பண்ணிக்கிட்டேன்.
ஆமாம் மனப்பாடமாக பண்ண தெரியாதுன்ட்டு நோட்டில் வந்து மேடம் ஒரு மணி நேரமாக உட்காந்து எழுதி வச்சுருக்காங்க. ஒன்றா சொல்லுவாங்க.
ஆ ஓகே, ஆன்சர் போகலாமா?
ம் ஃபஸ்ட் கொஸ்டின் என்ன?
ஃபஸ்ட்டு என்ன கேட்டிருந்தாங்கன்னா, பேபி ரெண்டு பேரும் நல்லா இருக்காங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. பேபி ரெண்டு பேருமே சூப்பராக இருக்காங்க, ஹெல்த்தியாக இருக்காங்க, எந்த ப்ராப்ளமும் இல்லை. ஏமாம்மா?
ஆமாம், ரெண்டு பேருமே நல்லா இருக்காங்க.
ம் ஆ நெக்ஸ்ட் கொஸ்டின் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ப்ரெக்னன்சி சிம்டம்ஸ் வந்து எப்போ வந்து ஸ்டார்ட் ஆச்சுன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. எனக்கு எப்போ வந்து ஸ்டார்ட் ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு கன்ஃபார்ம் ஆச்சு தேர்ட்டி டேஸில் கன்ஃபார்ம் ஆச்சு. ஒரு தேர்ட்டி ஃபைவ் ஃபார்ட்டி டேஸ்லேருந்தே எனக்கு ஒரு மாதிரி சிம்டம்ஸ்லாம் ஆரம்பிச்சிருச்சு. சரிங்களா? நெக்ஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு எந்த பிளேஸ் வந்து டெலிவரி ஆச்சு, எந்த ஹாஸ்பிட்டலில் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. எனக்கு எந்த ஹாஸ்பிட்டலில் டெலிவரி ஆச்சுன்னா
சேலம் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் தான், ஆரோக்கியா ஹாஸ்பிட்டல். அது ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் தான்.
அங்கே தான் வந்து டெலிவரி ஆச்சு.
ஏன் அங்கே பார்த்துன்னு கேட்டிங்கன்னா, நார்மல் டெலிவரி பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது இல்லாமல் ட்வின்ஸ் பேபி, ஃபஸ்ட்டு பேபியும் வந்து நார்மல் தான். அதனால் வந்து நமக்கு அருணாவுக்கு எந்த ப்ராப்ளம் வரக்கூடாது, வர நம்ம பேபிக்கும் எந்த ப்ராப்ளம் வரக்கூடாது அப்படின்னு தான். பேமெண்ட் செலவானாலும் பிரச்சனை இல்லை, அதனால் நல்லபடியாக ரெண்டு மூணு பேர்த்தையும் வீட்டுக்கு நல்லபடியாக கூட்டிகிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் சூஸ் பண்ணணும். ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் பெஸ்ட்டு தான்.
ஏன்னா ஃபஸ்ட் பேபி வந்து எங்களுக்கு கவர்மெண்ட்டில் தான் நாங்கள் டெலிவரி பார்த்தோம். அதில் வந்து அந்த ப்ராப்ளம் ஆயிடுச்சு. அதனால் கவர்மெண்ட் போகவே எனக்கு பயம். ஸோ அதனால் எவ்வளோ அமௌண்ட் ஆனால் கூட பரவாயில்ல, அமௌண்ட்டு தானே சம்பாரிச்சிக்கலாம் அப்படின்ட்டு டெலிவரி வந்து ப்ரைவேட்லேயே பார்த்தாச்சு. நெக்ஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அனாமலி ஸ்கேன் ரிப்போர்ட் காமிங் சிஸ்டம்னு சொல்லி கேட்டுக்கிறீங்க. கண்டிப்பாக நான் இந்த நெக்ஸ்ட்டு அப்டேட்லாம் ஒவ்வொரு அப்டேட்டை கண்டிப்பாக கொடுத்துட்டே வரேன். அனாமலி ஸ்கேனு, என்டி ஸ்கேனு எல்லாமே க்ரோத் ஸ்கேன்லேருந்து எல்லா ஸ்கேன் ரிப்போர்ட்டுமே உங்ககிட்ட காமிப்பேன். ஏன்னா ட்வின்ஸ் பேபி நீங்கள் நிறைய பேர் வந்து கேரி பண்ணிகிட்ருப்பீங்க.
ஆமாம், கண்டிப்பாக அவங்க கேட்குறாங்கன்னா அவங்களுக்கு ஒரு எப்படி சொல்கிறது, அவங்களுக்கும் அந்த ட்வின்ஸ் பேபியாக இருந்தால் ஒரு டிப்ஸ் கிடைக்கும்.
ட்வின்ஸ் வந்து கேரி பண்ணிகிட்ருப்பாங்க.
அதை பற்றி சொன்னால் எந்த மாரி இருக்குது, சிம்டம்ஸ் எப்படி இருக்குன்னு நமக்கு சொன்னோமா அவங்களுக்கு ஏதோ ஒன்று ரெண்டு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு தான்.
ஏன்னா ட்வின்ஸ் வந்து இப்போ வந்து ஆசைப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அப்புறம் கேரி பண்ணிகிட்ருப்பாங்க.
ம்
ஸோ அவங்களுக்காக கண்டிப்பாக எல்லா அப்டேட்ஸுமே எனக்கு என்னென்ன நடந்துச்சு, என்ன ஸ்கேன் எடுத்தால் எல்லா ரிப்போர்ட்டுமே உங்ககிட்ட வந்து கப்ப ஒன் பை ஒன்னாக வந்து காமிப்பேன்.
நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். கண்டிப்பாக மறக்காமல் நீங்கள் பாருங்கள்.
நெக்ஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, டெலிவரி வந்து எந்த வீக்கில் வந்து எனக்கு ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க.
எந்த வீக்கில்?
வீக்கு எனக்கு தேர்ட்டி சிக்ஸ் வீக்கில் வந்து டெலிவரி வந்து ம்
ம் முப்பத்தி ஆறு வாரம், முப்பத்தி ஆறாவது வாரத்தில் வந்து அருணாவுக்கு டெலிவரி ஆச்சு.
ஓகேவா?
நார்மல் சிங்கிள் பேபினா ஃபார்ட்டி வீக்ஸில் பண்ணுவாங்க. எனக்கு ட்வின் பேபி அப்படிங்கிறனால ஒரு முப்பத்தாறு வாரத்துலேயே.
ஆமாம், வெயிட் வந்து கர்ப்பப்பை வெயிட்டு தாங்காது இல்லையா, ரெண்டு பேபி இருக்கிறதுனால வெயிட் அதிகமாக இருக்கிறதுனால டாக்டரே வந்து நாங்கள் ட்ரீட்மெண்ட் ஃபஸ்ட்லேருந்து ப்ரைவேட்டில் தான் நடத்திட்டு இருந்தோம். அதனால் அவங்க ட்ரீட்மெண்ட்டு பார்த்துட்டு இருந்தோம். அவங்க சொன்னாங்க. அதனால் முப்பத்தி ஆறு வாரத்தில் ஓகே கரெக்டான வெயிட்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு டெலிவரி பண்ணிட்டாங்க.
ம் ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின், பேபியோட வெயிட் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஃபர்ஸ்ட் பேபி
ஒரு ஒரு ஐம்பது அறுபது இருப்பாங்களோ.
ஃபர்ஸ்ட் பேபியோட வெயிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு கிலோ நூற்றி நாற்பது கிராம் வந்து இருந்தாங்க. இதே செகண்ட் பேபி வந்து எவ்வளோ இருந்தாங்கன்னா ரெண்டு கிலோ நூற்றி எண்பது கிலோ வந்து கிராம் வந்து இருந்தாங்க. சரிங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் என்ன பார்த்தீங்கன்னா
அதுவே கரெக்டான வெயிட்டு தான். அந்த ரெண்டு நூற்றி அறுபது ஒன்று, நூற்றி எண்பது, நூற்றி நாற்பது ஒன்று, நூற்றி எண்பது, அந்த ரெண்டு பேபியோட வெயிட்டுமே கரெக்டான வெயிட்டு தான், நார்மல் தான்.
நூற்றி நாற்பது வந்து நூற்றி எண்பது.
அது வந்து பிரச்சனை இருக்காது.
அது ட்வின்ஸ் பேபினாலே இது வந்து நார்மல்.
ஆ நீங்கள் ஒன்றும் பயப்பட வேணாம். ட்வின் பேபியாக இருந்து அவ்வளோ வெயிட் இருந்து பண்ணலான்னாலும் நீங்கள் பயப்பட வேணாம், நார்மலாக இருக்கும்.
எனக்கு வந்து அங்கே ஹாஸ்பிட்டல் சொன்னது டூ கேஜிக்கு மேலே வந்துருச்சுன்னா அதனால் என்சி என்ஐசியில் எதுவுமே வைக்க வேணாம், நான் உங்ககிட்டே கையிலே கொடுத்துருவேன் அப்படின்னாங்க. அதே மாதிரி தான் இருந்துச்சு. அதே மாதிரி அவங்களும் என்கிட்ட கொடுத்தாங்க.
ஆனால் என்ஐசியூவில் ஏன் வச்சிங்க ஒரு பேபின்னு கேட்டிங்கன்னா, அந்த பேபி உட்காந்துட்டு இருந்ததுனால காலை கால் வலியை எடுத்ததுனால வந்து அந்த பேபி மூச்சு திணறலாம் இருந்ததுனால மட்டும்தான் என்ஐசியூவில் வச்சுருந்தாங்க.
கொஞ்ச நேரம்.
அதுவும் ஒரு நைட்லேயே கொடுத்துட்டாங்க, அப்பயே கொடுத்துட்டாங்க. அது ஒன்றும் பிரச்சனை இருக்காது. ரெண்டு ரெண்டு கிலோ இருக்கிற வெயிட்டு இருக்கிற பேபி ஒன்றும் பிரச்சனை இல்லை, நார்மல் தான்.
நெக்ஸ்ட் என்ன கேட்டிருந்தாங்கன்னா, உங்களுக்கு என்ன டைப்ஸ் ஆஃப் ட்வின்ஸ் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. எனக்கு dichorionic and diamniotic twins தான், டிசி அண்ட் டிஏ ட்வின்ஸ் தான். இது வந்து சப்போஸ் பாய் அண்ட் கேர்ளாக கூட இருக்கலாம், ரெண்டு பாயாக இருக்கலாம், இல்லை ரெண்டும் கேர்ளாக இருக்கலாம், எப்படி வேணால் இருக்க சான்ஸ் இருக்குது. ஆனால் கடவுள் அப்படி இல்லைம்மா, டைப்ஸ் நிறையா இருக்குல்ல, அதில் எனக்கு கடவுள் வந்து ரெண்டும் வந்து பையனாக கொடுத்துருக்காரு, அவ்வளோதான்.
அப்படிதான் இருக்குங்க எந்த பேபியாக இருந்தாலுமே. ஆ ம் ம் சரி சரி.
நெக்ஸ்ட் என்ன கொஸ்டின்ஸ் பார்த்தீங்கன்னா, நீங்கள் செக்கப் வந்து கவர்மெண்ட்டில் பார்த்தீங்களா ப்ரைவேட்டில் பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நான் வந்து ஸ்டார்டிங்லேருந்து
ரெண்டுலேயுமே பார்த்துருந்தோம். செக்கப் வந்து ஃபஸ்ட்டு ஒரு த்ரீ மந்த்தில் த்ரீ மந்த் செக்கப் தான் போனோம்.
மாமா இப்படி இருமாம்மா, எனக்கு பயமாக இருக்கு அப்படியே சொல்லலாம் ஃபஸ்ட்லேருந்து.
ஏ
நெக்ஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, செக்கப் வந்து ப்ரைவேட்டில் பார்த்தீங்களா இல்லை கவர்மெண்ட்டில் பார்த்தீங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க அம்மா.
ம்
நாங்கள் வந்து செக்கப் வந்து கவர்மெண்ட்லேயும் பார்த்தோம், ப்ரைவேட்லேயும் பார்த்தோம். கவர்மெண்ட்டில் வந்து நான் நங்கவள்ளியில் பார்த்துட்டு இருந்தேன். அவங்க என்ன சொல்லிட்டாங்க, ட்வின்ஸ் வந்து நான் கேரி பண்ணுறதுனால அவங்க வந்து சிக்ஸ் மந்த் வரையும் தான் அவங்க பார்ப்பாங்க. நெக்ஸ்ட் வந்து நீங்கள் சேலம் ஆர் மேட்டூர் போங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. நான் சிக்ஸ் மந்த் வரைக்கும் நான் அங்கே பார்த்துட்டு இருந்தேன். நெக்ஸ்ட் வந்து செவன் மந்த் வந்து வளகாப்பு பண்ணி நான் அம்மா வீட்டுக்கு வந்துட்டேன்.
ஆனால் ஸ்கேனு வந்து அந்த மூணு மாதம் ஸ்கேனு, அஞ்சு மாதம் ஸ்கேனு, ஏழு மாதம் ஸ்கேன் எல்லாமே ப்ரைவேட்டில் தான் பார்த்தோம்.
அதுக்கப்புறம் அதெல்லாம் ப்ரைவேட்டில் பார்த்தோம்.
மூணு மாதம் ஸ்கேன் வந்து ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் வேறு வந்து என்ன மித்ரா ஹாஸ்பிட்டல்னா மித்ரா இல்லை, எதில் எடுத்தோம் ஸ்கேனு?
எனக்கே தெரிலம்மா.
ஒரு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் எடுத்த ஸ்கேனு. நெக்ஸ்ட்டு ஃபைவ் மந்த் அஞ்சாவது மாதம் ஸ்கேன் வந்து ஆரோக்கிய ஹாஸ்பிட்டலில் போயிட்டோம். அங்கே ஜாயின் பண்ணிட்டு அங்கேருந்து ஸ்கேன் பண்ணி அங்கே அப்படியே அஞ்சு அஞ்சுலேருந்து அப்படியே டெலிவரி வரைக்குமே ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் தான் பார்த்தோம்.
அங்கே தான் பார்த்தோம்.
அப்புறமேட்டுக்கு தான் அந்த அஞ்சு மாதத்துக்கு அப்புறமேட்டு இங்கே ஜிஹெச் போகிறத நிறுத்திட்டோம். ஆனால் அங்கே மேட்ரு போக சொன்னாங்க. சரி வேணாம், நம்ம ப்ரைவேட்டு பார்க்குறோம்ல அப்படின்னு சொல்லிட்டு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல்லையும் இங்கேயே அஞ்சு மாதத்துக்கு மேலே ஃபுல்லாக ஆரோக்கியில் தான் பார்த்தோம்.
நெக்ஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய ஃபஸ்ட் பேபிக்கும் இப்போ என்னுடைய செகண்ட் பேபிக்கும் எவ்வளோ difference, years days are difference அப்படின்னு கேட்குறாங்க.
first பிறந்து இறந்த தம்பிக்கும் இந்த பேபிஸ்க்கும் ஆ ஆ
ஆ ம் அவனுக்கும் இவங்களுக்கும் எவ்வளோ வந்து டிஃப்ரென்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து ஒரு one two years two years two years இப்போ வந்து அவனுக்கு ஜூன் வந்தால் மூணு வருஷம் வந்து பிறக்க போகுது.
two years இருக்கும், கண்டிப்பாக இருக்கும்.
அதனால் டூ ரெண்டு வருஷம் கேப் இருக்குது. ரெண்டு வருஷம் கழித்து நம்ம தங்கம் வந்து நம்மக்கிட்ட வந்துட்டாங்க. சரிங்களா? அடுத்தது என்ன, நார்மல் டெலிவரி ஸ்டிச்சிங் வந்து ஸ்டிச்சு வந்து பெயினாக இருந்துச்சா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க.
நார்மல் டெலிவரி
நார்மல் டெலிவரி பண்ணும்போது டெலிவரிக்கு அப்புறம் வந்து ஸ்டிச் பண்ணுவாங்க, அந்த ஸ்டிச்சஸ் வந்து பெயினாக இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க.
okay okay ஆ
எனக்கு இங்கே ஆரோக்கியாவில் பண்ணும்போது வந்து மறுக்கிற இன்ஜெக்ஷன் வந்து போட்டாங்க, அதனால் எனக்கு பெயின் தெரியல. அதே வந்து ஃபஸ்ட் பேபிக்கு வந்து கவர்மெண்ட்டில் பண்ணும்போது மறுக்கிற இன்ஜெக்ஷன் போடல, பெயின் பயங்கரமாக இருந்துச்சு. நெக்ஸ்ட் என்ன கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, ப்ரெக்னென்சி டைமில் ஏதாவது ப்ளீடிங் இருந்துச்சா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. எனக்கு ஃபஸ்ட் பேபி ஃபஸ்ட் பேபி இறந்துட்டான்னு சொன்ன பார்த்தீங்களா, அவன் வந்து வயிற்றுல இருக்கும் போது எனக்கு கரெக்டாக பீரியட்ஸ் அன்றைக்கி ஆக வேண்டிய டேட்டு, அந்த டேட்டில் லைக் ப்ளீடிங் ப்ளீடிங் இருந்துச்சு. ஆனால் இப்போ நான் ட்வின்ஸ் வந்து கேரி பண்ணும்போது எனக்கு எந்த ப்ளீடிங்குமே இல்லை, நார்மலாக தான் இருந்தேன். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்த்தோம்னா, ஐடென்டிக்கல் ட்வின்ஸா இல்லை நான் ஐடென்டிக்கல் ட்வின்ஸா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. எனக்கு வந்து நான் ஐடென்டிக்கல் ட்வின்ஸ் தான், ஐடென்டிக்கல் ட்வின்ஸ்க்கு வந்து கிடையாது. நெக்ஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ம் பேபியோட ட்வின்ஸோடைய பேபியோட பொசிஷன் வந்து வெர்டெக்ஸில் இருந்தாங்கன்னா ப்ரீச்சில் இருந்தாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. எனக்கு வந்து ஒரு ஃபஸ்ட் பேபி வந்து வெர்டெக்ஸ்லேயும் செகண்ட் பேபி வந்து ப்ரீச் பொசிஷனில் இருந்துச்சு. அதான் ஃபஸ்ட் பேபி வந்து தலை வந்து ஃபஸ்ட்டு வந்துச்சு, செகண்ட் பேபி வந்து கால் தான் வந்து ஃபஸ்ட்டு வரையும் வந்து எடுத்தாங்க. நெக்ஸ்ட் என்ன கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, ஆ ஃபஸ்ட் பேபி டெலிவரி அப்போ இருந்த பெயின் அதிகமாக இருந்துச்சா இல்லை செகண்ட் பேபிக்கு பெயின் அதிகமாக இருந்துச்சான்னு சொல்லி கேட்டிருக்கீங்க.
அதாவது ஒரே இந்த ட்வின்ஸ்லேயே ஆ ஃபஸ்ட்டு ஆ ஓ ஃபஸ்ட்டு பேபியா?
டெலிவரி அது இல்லைம்மா, ஃபஸ்ட் பேபி இறந்துட்டான்ல, ஆ அவன் அவனுக்கு இருந்தப்ப பெயின் அதிகமாக இருந்துச்சா இல்லை இப்போ ட்வின்ஸ் வந்து நான் கேரி பண்ணும்போது டெலிவரி டைம் டெலிவரி அப்போ அதே பெயின் இருந்துச்சான்னு சொல்லி கேட்டிருக்காங்க.
ஆ ஆ சரி சரி ஓகே. இந்த பெயின் அதிகமாக இருந்துச்சு. கண்டிப்பாக நானே சொல்லுவேன், ஃபஸ்ட் பேபியில் இருக்கிற பேபிக்கு டெலிவரி ஆன இது பெயின் தான் அதிகமாக வந்திருக்கும். யாருன்னு ஆ ஏன்னா நான் பக்கத்தில் இருந்தேன், அப்போ ரொம்ப துடிச்சு போயிட்டாருன்னு.
கரெக்ட்.
ஆனால் இந்த டைம்லாம் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது.
பயங்கரமாக இருந்துச்சு.
இருந்துச்சு, பட் இருந்தாலும் ஒரு யாருன்னு நீ சொல்லு, உள்ளதாக இருந்தேன், நான் வெளியே தான் இருந்தேன்.
இருந்துச்சு. டெலிவரி பெயின்னாவே இல்லைன்னு சொல்ல முடியாது, பெயின் இருந்துச்சு. ரொம்ப அதிக பெயின் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் பேபிக்கு இருந்துச்சு. ஆனால் பெயின் வந்து இப்பயும் பயங்கரமாக தான் இருந்துச்சு.
எப்பயுமே டெலிவரினா பெயின் இருக்க தான் செய்யும்.
தாங்க முடியல. நான் கூட செகண்ட் டெலிவரி தானே பெயின் கம்மியாக இருக்கும்னு நினச்சேன்.
பட் இருந்தாலும் நீங்கள் பயப்படாதீங்க, எல்லாம் நல்லதே நடக்கும். நீங்கள் பாசிட்டிவாக மட்டுமே நினைங்க, கண்டிப்பாக நமக்கு எல்லாமே நல்லதாக நடக்கும்.
ஆனால் எனக்கு ஃபஸ்ட் பேபிக்கு வந்து பெயின் அதிகமாக இருந்துச்சு. அதை விட கொஞ்சம் கம்மியாக வந்து செகண்ட் டெலிவரியில் வந்து இருந்துச்சு. ஓகே, நெக்ஸ்ட் என்ன கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு பிறந்தது ட்வின் பாய்ஸா இல்லை ட்வின் கேர்ள்ஸா இல்லை பாயா கேர்ளா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. எங்களுக்கு பிறந்தது ரெண்டு சிங்கக்குட்டி, ரெண்டு பசங்க தாங்க.
ஏப்பா தனியாக நாங்கள் அதுக்குன்னு தான் நாங்கள் தனியாக வீடியோவாக எடுத்து பசங்க தான் பிறந்திருக்காங்கன்னு ஃபுல் வீடியோ நாங்கள் சொல்லிட்டோம். பட் இருந்தாலும் வீடியோ நம்மளோட சேனலில் வீடியோ பார்க்காத ஒரு சிலர் நம்மளை வந்து அந்த மாதிரி கேட்குறாங்க.
நீங்கள் கண்டினியூஸாக வீடியோ பாருங்கள்,
அது இல்லாமல் தனியாக கமெண்ட்லேயும் கேட்குறாங்க, நேர்லேயும் பார்த்தாலும் கேட்குறாங்க, பாய்ஸா ரெண்டும் பொண்ணா ரெண்டும் பையனான்னு கேட்குறாங்க. ஃபுல்லாக வீடியோ போட்டாச்சு. நான் வீடியோ போட்டோமே எல்லாத்தையும் தெரிஞ்சிருக்குன்னு நினச்சேன். பட் இருந்தாலும் வீடியோ ஒரு சிலர் பார்க்கலேட்டுங்குது.
ஸ்கிப் பண்ணி பார்க்குறீங்க போல்.
அதனால் வந்து ஸ்கிப் பண்ணி பார்த்ததுனால என்ன சொல்கிறாங்கன்னு தெரியாமல் போயிடுச்சு போல். இப்போ இன்னும் ஒன்ஸ் அகைன் இன்னொரு தடவை சொல்கிறோம், எங்களுக்கு பிறந்தது ரெண்டும் பசங்க தான், பசங்க தான், பசங்க தான்.
நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள். எங்களுக்கு பிறந்தது ரெண்டு பாய் பேபி. ஓகே, நெக்ஸ்ட் என்ன கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, பேபியோட மூமெண்ட்ஸ் வந்து எந்த மந்த்தில் வந்து ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க.
நெக்ஸ்ட்டு,
எனக்கு பேபியோட
அதாவது குட்டி நாய்ங்க எப்போ வந்து உங்களை உதைச்சாங்கன்னு கேட்குறாங்க, கரெக்டா?
ஆ கரெக்ட். எனக்கு ஃபஸ்ட் பேபி அவனுக்கு வந்து எப்படி இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா சிக்ஸ் மந்தில் தான் வந்து எனக்கு மூமெண்ட் வந்து தெரிஞ்சிச்சு. அதே வந்து நான் இப்போ ட்வின்ஸ் கேரி பண்ணும்போது ஃபைவ் மந்தில் வந்து அவனோட மூமெண்ட்ஸ் வந்து தெரிஞ்சிச்சு. இந்த டிஃப்ரென்ஸ் தான் எனக்கு எனக்கு ஃபஸ்ட் பேபிக்கும் இப்போ ட்வின்ஸ் கேரி பண்ணும்போது எனக்கு டிஃப்ரெண்ட் வந்து இருந்தது. ஓகே, நீங்கள் கேட்ட கேள்விக்கான எல்லா ஆன்சருமே நாங்கள் பண்ணிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க,
ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள்.
சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் தான் நாங்கள் மேலும் மேலும் உயருவோம்.
நெக்ஸ்ட் வீடியோ வந்து நீங்கள் கேட்ட மாதிரியே delivery story part three முடிச்சுட்டு எல்லா ஸ்கேன் ரிப்போர்ட்ஸ்
three பார்ட் த்ரீ நெக்ஸ்ட் வந்து N T scan, anomaly scan, growth scan, எல்லா ஸ்கேன் ரிப்போர்ட்டுமே
கண்டிப்பாக கண்டிப்பாக எந்த இந்த வீடியோ எதனால் இந்தமாரி வீடியோ போட்டுட்ருக்கோன்னா, இந்தமாதிரி டெலிவரி இந்தமாரி இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்தமாரி வீடியோ போடுறோம். கண்டிப்பாக மறக்காமல் மிஸ் பண்ணாமல் நீங்கள் பாருங்கள்.
ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகே செல்லக்குட்டீஸ், டாடா பாய்.
டாடா, பாய்.